வாசிப்பை நேசிப்போம் ஆண்டு விழா போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சிறந்த பதிவு. பிரிவு துறைசார் நூல் கல்வி. நூலின் பெயர் வன்முறையில்லா வகுப்பறை. நூலாசிரியர் ஆயிஷா இரா.நடராசன். நூலாசிரியர் பற்றி பதிவு எழுதியவர் Thamayadhanvi. நூலாசிரியர் பற்றி: சிறுவர் இலக்கியத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்றவர். இவருடைய ஆயிஷா எனும் நூல் தமிழக மாற்றுக்கல்வி இயக்கத்தின் விவாதப் பொருளாக மாறியது குறிப்பிடத்தக்கது. வன்முறையில்லா வகுப்பறையில் இப்புத்தகம் முழுக்க முழுக்க ஆசிரியர்களுக்கான தண்டனையில்லா பயிற்று முறைக்கான புதிய வழியை தருவதாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு பகுதியில் உள்ள தகவல்களும் உண்மையானதாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆசிரியர் மாணவர் உறவு பற்றியும் ஆசிரியருக்கு இருக்கும் பணிச்சுமை மற்றும் சங்கடங்களும் என்னென்ன என்பதும் மாணவர்களுக்கு ஏற்படும் சிக்கல்களையும் அவற்றை ஆசிரியர் எப்படி எதிர்கொள்வது என்பது பற்றியும் தெளிவாக எடுத்துரைக்கிறார். ஒரு மாணவன் எதையெல்லாம் செய்தால் ஒரு ஆசிரியரான உங்களுக்கு பிடிக்கும் என்பதைப் போல ஒரு ஆசிரியராக நீங்கள் எதையெல்லாம் செய்தால் தனக்கு பிடிக்கும் என கருத ஒரு மாணவருக்கும் உரிமை உள்ளது என்ற குழந்தை உள உளவியலாளர் கரோலின் டிவிக்கின் கூற்றிலிருந்து துவங்குகிறார். குழந்தைகள் ஏன் பள்ளியை வெறுக்கிறார்கள்? மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளை விட இந்தியாவில் அதிகார சூழலால் பாதியில் படிப்பை துறக்கும் குழந்தைகள் நான்கு மடங்கு அதிகம். நம் நாட்டில் பள்ளி செல்லும் குழந்தைகளில் ஏழு பேரில் ஒருவர் வாழ்வை முடித்துக்கொள்ளும் அபாய மனநிலையில் உள்ளனர். குழந்தைகள் மீதான சித்திரவதை அரேபியா, ஆப்பிரிக்கா பகுதிகளை விட இந்தியாவில் அதிகம். இது போன்ற புள்ளி விவரங்கள், ஆய்வறிக்கைகள் தேசிய கல்வி கணக்கெடுப்பின் மூலம் வெளியானது அதிர்ச்சியை தருவதாக இருந்தது. மழை பெய்தால் பள்ளி விடுமுறை அறிவிப்பார்களா என குழந்தைகள் எதிர்பார்க்கிறார்கள் தானே. குழந்தைகள் வெறுப்பது ஒருபுறம் இருந்தாலும் பள்ளியும் பாதுகாப்பானதாக இருக்கிறதா என்பது சந்தேகமே. பிரம்படியால் கண்களை இழந்த குழந்தை, ஆசிரியர் போர்வையில் பாலியல் வன்கொடுமை, ஆசிரியையின் கழுத்தை அறுத்த ஆத்திர குழந்தை என எத்தனை கொடுமைகள். இதற்கிடையில் குழந்தைகளை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. ஆசிரியர்களுக்கு மெமோ வேறு. குழந்தைகள் தைரியமாக குதூகலிக்கும் ஒரு வகுப்பறை தான் தேவை. ஆசிரியர் மாணவர் உறவில் நேர்மறையான அனைவருக்கும் பாதுகாப்பான ஒரு வகுப்பறைக்கு ஆசிரியர் தண்டனை முறையை தவிர்த்து மாற்று வழியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிறார். உங்கள் குழந்தை பள்ளியில் மதிக்கப்படுகிறதா? நான் மாணவர்களுக்கு எதையும் கற்றுக் கொடுப்பது கிடையாது. அவர்கள் கற்றுக்கொள்ளும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவதோடு சரி என்பது ஐன்ஸ்டீன் கூற்று. ஆண்டன் மெக்கரென்கோ என்பவர் ரஷ்ய வீதியில் திரிந்த யாருமற்ற குழந்தைகளை ஒன்றிணைத்து விடுதி பள்ளிகளை கட்டமைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் குழந்தைகளுக்கான அடிப்படை உரிமைகள் குறித்த உலகின் முதல் அறிக்கையை உருவாக்கியவர். மேலும் பள்ளியில் பிடி பீரியடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இணைத்தது இவர் மூலம்தான். இவர் வன்முறையில்லா வகுப்பறை குறித்து கூறியவை யாதெனில், நம்பர் ஒன், குழந்தை எந்த அளவுக்கு வகுப்பறையில் மதிக்கப்படுகிறதோ அந்த அளவிற்கு கற்றல் சாத்தியமாகிறது. நம்பர் டூ, ஒழுங்கு நடத்தை என்பது குழந்தையின் சுயமேலாண்மை என்பதன் மூலம் கட்டமைக்கப்பட வேண்டும். தன்னை மதிக்கும் குழந்தையே அதை அடைய வேண்டும். நம்பர் த்ரீ, எது தவறு என்பதன் அதே கவனம் எது தவறு என்பதன் மீதே கவனம் செலுத்தும் தண்டனை கல்வியை விட சரியான நடத்தையை தேடி பாராட்டி உயர்த்தும் முன் உதாரண கல்வியே சிறந்தது. நம்பர் ஃபோர், உடன் இணைத்து விளையாடு, ஒருபோதும் விளையாட்டை வழிநடத்தாதே. குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கிறது பள்ளி? நம்பர் ஒன், உடல் வருத்தும் நேரடி தாக்குதல். உடல் வலி ஏற்படுத்தி அதை தாங்க முடியாமல் குழந்தையை அலறி அள வைத்தல். நம்பர் டூ, மனம் வருத்தும் சுடுசொற்களால் தாக்குதல். மனதில் அவமானத்தை ஏற்படுத்தி கூனி குறுக வைத்து குழந்தையை நொந்து அள வைத்தல். குட்டி முயற்சிகளால் பெற்ற ஏராளமான பாராட்டுக்கள், மதிப்புமிக்க ஆளுமை, தன்னம்பிக்கை இவைகளையா? உடல் வலி, வீடு, காயம், மனவலி, சுடுசொற்கள் தந்த அவமானம், வகுப்பில் எல்லார் முன்பும் தன் வீட்டை இழுத்து கேலி செய்த கொடுமை, அச்சம், பதைப்பதைப்பு இவைகளையா? எதை எடுத்து செல்கிறார்கள்? நீங்கள் குருவா ஆசிரியரா? நீங்கள் ராம் என்பவர் என்பவருக்கு அறிவியல் ஆசிரியர் என்றால் உங்களுக்கு அறிவியல் மட்டுமல்ல ராம் பற்றியும் தெரிய வேண்டும் என்கிறார் பேராசிரியர் யஷ்பால். கிரேக்க கல்வி முறையில் மாணவர் அறிவுத்தேடலில் தனது ஆசிரியை கடந்து செல்கிறார். ஆசிரியரை தனது சகாவாக கருதுகிறார். ஆனால் நமது மரபு குரு சீடர், குருவின் பாதையை அச்சு பிசகாமல் பின்பற்றுபவர் சீடர். நீங்கள் ஆசிரியராக வாழ்பவரா ஆசிரிய பணியாளரா? ஆசிரியராக வாழ்பவர் கல்வி வகுப்பறையில் மட்டுமே இருக்கும் அதிகாரத்தின் மீது கவனம் செலுத்துபவர். மாணவர்கள் தன்னை கண்டாலே நடுங்க வேண்டும் என நினைப்பவர். ஆனால் ஆசிரியராக வாழ்பவர் காலை கண் விழித்தது முதல் பார்ப்பது, கேட்பது, அனுபவிப்பது, இரவு உறங்கச் செல்வது வரை அனைத்திலும் கல்வி அடங்கும் என்பவர். மாணவர் நலனை முன்வைத்து அனைத்தையும் செய்பவர். தான் எப்படி இருந்தால் குழந்தைகளுக்கு பிடிக்கும் என்பதில் கவனம் கொள்பவர். அடுத்த தலைமுறை தன்னை கவனிக்கிறது என்ற விழிப்புடன் இருப்பவர். பள்ளிக்கூடங்கள் காவல் நிலையங்கள் அல்ல. நமது கல்வியில் கட்டளைகளும் தண்டனைகளும் சிறைச்சாலைக்கு ஒப்பானவை. சிறை கைதிகளுக்கு தன் மீதான குற்றச்சாட்டை தவறு என வாதிட உரிமை உள்ளது. ஆனால் வகுப்பறையில் தவறை இது தவறு, இதற்கு இதுவே தண்டனை என முடிவு செய்வது ஆசிரியரே. எப்போது துளிர்க்கும் வகுப்பறை ஜனநாயகம்? உடல் வருத்தும் தண்டனைகள் ஆசிரியர் மாணவர் உறவை சீரழித்து சோகம், சுய அவநம்பிக்கை, ஆத்திர உணர்வு, கடுங்கோபம் போன்ற பிரச்சனைகளை மட்டுமே மாணவர்களுக்கு தருகிறது. வகுப்பறைக்கு தேவை நெறிமுறையா கட்டுப்பாடா? கீழ்ப்படிதல் என்பது ஒழுக்கமல்ல. உண்மையான கல்வியின் நோக்கம் அச்சத்தை போக்குதல். நெறிப்படுத்துதல், தண்டித்தல் வித்தியாசம் என்ன? இதனை செய்யாதே என கூறாமல் இதனை செய்தால் இவ்வாறு நடக்கும் என விவரித்து எது சரியான செயல் என எடுத்துக்கூறி நல்ல செயல்களை பாராட்டி அங்கீகரிக்கும் முறையை நெறிப்படுத்துதல். மாணவர்களின் ஒழுங்கீன செயல்களுக்கு என்ன காரணம்? குழந்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, கேட்ட வார்த்தையையே பேசுகின்றன. எப்போதும் கேட்பவர்களாக கவனிப்பவர்களாக மட்டுமல்லாமல் மனம் திறந்து பேசுபவர்களாக மாற வாய்ப்பு தர வேண்டும்.
மாணவர்களின் நடத்தையை புரிந்து கொள்வது எப்படி? ஆசிரியரின் அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும்? மாணவர்களின் நடத்தையை எது தீர்மானிக்கிறது? உற்சாகமான வகுப்பறையே வன்முறையில்லா வகுப்பறை. குழந்தைத்தன்மையை புரிந்து கொள்வது எப்படி? குழந்தைகள் குழந்தைகளாக நடந்து கொள்வது ஏன்? டீனேஜ் புரிந்து கொள்வது எப்படி? மாணவர்கள் தவறு செய்வது ஏன்? குறும்பு எப்போது குற்றமாகிறது? மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவது ஏன்? குழந்தைகள் எப்போது கற்றுக்கொள்கிறார்கள்? படிப்பு என்றாலே கொட்டாவி வருவது ஏன்? குழந்தைகளின் நடத்தையை புரிந்து கொள்வது எப்படி? நெறிப்படுத்துதலும் படைப்பாக்க ஆசிரியரும், மாணவனின் மனநல ஆலோசகராக ஆசிரியர். இப்படியாக ஒவ்வொரு தலைப்பிலும் ஏராளமான தகவல்களை கூறியுள்ளார். ஒரு ஆசிரியர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மாணவன் மனநிலை என்ன என்பதை தெளிவாக விளக்கியுள்ளார். அறிவியல், உளவியல், கல்வி அமைப்பு, அரசாங்கம், ஹார்மோன் என எத்தனையோ காரணங்களை முன்வைக்கிறார். ஒரு ஆசிரியராக இப்புத்தகத்தை தேர்ந்தெடுத்து படித்தது மிக பயனுள்ளதாக கருதுகிறேன். முழுமையாக மாற்றம் ஏற்படாவிட்டாலும் கண்டிப்பாக இப்புத்தகம் படிக்கும் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் தனது அடுத்த வகுப்பில் சிறு மாற்றம் இருக்கும் என்பது உறுதி. நன்றி. மா தமயந்தி.